இன்றைக்கி ஜாக்லினுக்கு ரெட் கார்பெட் டாஸ்க் வந்துச்சு. மார்னிங் ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரயானை சூஸ் பண்ணாங்க அவங்க கார்பெட் விரிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சரி சூஸ் பண்ணாங்க. அப்புறமா சௌந்தர்யாவை வந்து ராணுவுக்கு ஊட்டி விட சொன்னாங்க. ராணு வந்து கையில் அடிபட்டிருக்குது, சாப்பிட்றது ரொம்ப கஷ்டப்படுறான், அதனால நீ ஊட்டி விடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சௌந்தர்யாவை ஊட்டி விட்டுருந்தாங்க. அவங்களுக்கு நீ கார்பெட் மட்டும் போடக்கூடாது, அவங்க யா எந்த ஹவுஸ் மினிஸ்டர் என்ன சொன்னாலும் அவங்க அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா கடைசி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் செலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அருணை கூப்பிட்டு, அருண் ப்ரோ நீங்கள் என்னை இங்கேருந்து வெளியே தூக்கிட்டு போவீங்களா எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அருண் ப்ரோ உடனே வந்துட்டு அவர் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு, ஆ கண்டிப்பாக தூக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தூக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்துட்டு டேய் விஷா ர ரயான் கிட்ட தூக்க முடியுமா இல்லை விஷால் கிட்ட தூக்க முடியுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு அருண் சொல்கிறாரு, இல்லை கையில் அடிபட்டிருக்கு தான், இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் முடியலைன்னு அவங்க யாராச்சும் தூக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே அர்ச்சனாவோட ஞாபகம் தான் வந்துச்சு. அப்புறம் ஆனால் பரவாயில்ல, அவர் சூப்பராக தூக்கிட்டாரு, கையில் அடிபட்டு இருந்துச்சு, இருந்தாலும் தூக்கிட்டு போயிட்டாரு. ஸோ அர்ச்சனாவோட ரியாக்ஷன் என்னங்கிறது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏற்கனவே வர்ஷினி கூட எடிட்ஸ் போட்டதுக்கே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இப்போ இன்றைக்கி தூக்கிட்டு வர போகிறாங்க. இப்படி ஈஸ்வரியோட கோவத்துக்கு ஆளாகிட்டேமா ஜாக்லின் அப்படி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.